மாப்பிள்ள இலைய எடுத்துரு மாப்பிள்ள.
நான் இல்லாத போகிற அப்புறம் மாப்பிள்ளைன்னு சொன்னீரே, அவர் ஓகேவா சொல்லுக்கா?
எல்லாம் ஓகே எங்க.
கல்யாணம் முடிச்சுக்கிறியா அவரை?
ஏய் அண்ணன்டா, என்னப்பா நீ ஒரு தடவை சொன்ன புரியாத? மண்டையில மூளை இருக்கா இல்லையா? போட்டு தள்ளுபுற நீ.
அக்கா வந்து சாப்பிட்ற இடத்துல வந்து ஏழரை இழுத்துருச்சு. அடுத்த ஏழரை ஏழுக்குள்ளேயே நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேடியம் போயிடணும். என்ன அக்காவோட இலை பெருசாக இருக்கு. அக்கா நீ இலையில படுத்துக்கிட்டே சாப்பிடலாக்கா, ஏன் உட்காந்து எட்ட மாட்டேங்குதோ? சரி கொஞ்சம் வசதி போட சொல்லுவோமா? அக்கா வந்து பசி மயக்கத்தில் இருக்காங்க, அதனால வந்து மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு போல. இப்போ கரெக்டாக அக்கா சாப்பிடையில கையையே உள்ளே விட்டுறாத, கறி நடிச்சு கடிச்சு கொதறிடுவேன்.
சும்மா
ஓ நீ கை கையையே
என்னைய கொடுக்க என்னைய கல்யாணம் முடிச்சுக்க நல்லா கேட்டு
அக்கா செம்ம பசியில் வேறு இருக்கு, வாசனை வேறு அப்படியே தூக்குதுக்கா. கொஞ்சம் தண்ணி எடுத்தாக்கா, அந்த தண்ணி எடுத்தாக்கா.
என்ன வரமா
இருக்கிற பசியில் த
உங்க அப்பனா இருக்க சொல்லு. அடுத்த மாசம்
அக்கா சோறு இல்லையா போமா? சோறு இல்லையா போமா?
சோறுலனா இலைய தின்னு. ஒரு படத்துல பாத்தியா, இன்னும் ஒரு இட்லி இருக்க அப்படி சொல்லி இலைய திம்பான ஒரு கிழவி.
ம் ஆ எப்போ எப்போ அக்கா இந்த மொக்கெல்லாம் சாப்பிட சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் போடு சரியா? வெத்தலை நினச்சி வாயில போட்டுறாத. ஏன் முடி அப்படி கரையா மாதிரி கொதறி வச்சிருக்க? ரெண்டை கொடுத்து அப்படி அழகா அப்படி நறுக்கி நறுக்கி விட்டுருப்பேன்ல, ஒரு ஒரு முடியும் நறுக்கி விட்டுருப்பேன். யார்கிட்ட போய் மண்டையை கொடுத்த? நாய் கடிச்சு கொதறிடுச்சா? அக்கா இங்கே பாருக்கா, இதுவே எவ்வளோ வருதுன்னு அப்படியே அடுக்கி வச்சிருக்கா.
எனக்கு குழம்பு வேணும், எனக்கு வேணும்
வைங்க வைங்க, அது வாட்டில் எனக்கு தேவைப்படுங்கக்கா, உனக்கு தேவைப்படாத என்ன?
தயிர் இந்தா. அப்ப
வை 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 பொறுமையா
ஆ தயிர் வெங்காயம் தின்னு குழம்பு
எல்லாத்தையும் வச்சு அடிங்கண்ணே, அடிச்சு திணிங்க. அக்கா இங்கே யாரு கேசரி வேற இருக்கு, இங்கே பாரு, நெய்யில் அப்படியே ஊறுதுக்கா கேசரி.
சீக்கிரம்.
அக்கா இங்கே யாரு அப்படியே நெய்யில் கேசரி அப்படியே ஊறுது. எடுத்து ஒரு நக்கு நக்கு பாருவேன். ம் பிடிக்காதோ? ம் ம் சீ பீட்டாங்கல்ல திங்கிற. சுவை சுவையாய் அற்சுவையாய். அக்கா இங்கே வார அக்கா ஊற்றி ஊற்றில அடிக்குது, நொறுக்குறானே. அக்கா பிரியாணி எப்போக்கா அவனு கேளுக்கா, கேளுக்கா பிரியாணி எப்போ வரும்னு கேளுக்கா. பசி
அடுத்த மாசம் வருமா?
சரி சரி எங்கேயாரு இந்த மொக்கையெல்லாம் போடாத, பசிக்குது. அக்கா போகும்போது சைக்கிளை கிளம்பிட்டு போயிருவோமாக்கா?
ம் அது என்ன தங்க விதைக்கணும்? அது பித்தளை கேஸ்.
தரமாக இருக்கு சைக்கிள். பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பாருக்கா. எனக்கா வாளியில் கொண்டு வந்திருக்காங்க,
அப்ப என்ன கையில கொண்டு வருவாங்க?
அங்கே தரமாக இருக்கும் போலயே.
ஆ. ஏய், பாத்துடா.
அக்கா என்னக்கா நொட்டாங்கையில் திங்கிற? சுவை வந்து வேற லெவல் டேஸ்ட்டு. அதில் வெங்காயத்தை வச்சு அடித்தோம்னா சும்மா தொண்டைக்கில கிழுக்கு கிழுக்குன்னு இறங்குது.
ஐயோ,
ஏக்கா லெஃப்ட் கையில் திங்கிற? அக்கா வந்து இடது கையில தான் சாப்பிடுவா போல, என்னன்னு தெரியல. அக்கா
எனக்கே முடியல.
அக்கா என்னால் சாப்பாடு திங்க முடியல, சாப்பிட முடியலையா? நான் என்ன போட்டியில் ஜெயிச்சேன், நீ திண்டே ஆகணும். அப்படியே கை கழுவி தரப்பு.
மாப்பிள்ள இலைய எடுக்கிற மாப்பிள்ள. வாங்கடா வாங்கடா.
அக்கா அக்கா நான் இல்லாத போகிற அப்புறம் மாப்பிள்ளைன்னு சொன்னீரே, அவர் ஓகேவா சொல்லுக்கா?
டேய் என்ன ஓகே நீ?
கல்யாணம் முடிச்சுக்கிறியா அவரை?
ஏய் அண்ணன்டா,
அண்ணே அப்புறம் ஏன் மாப்பிள்ளைன்னு சொன்னேன்?
அதே சொல்ல சொல்ல சொன்னேன்.
யார் சொல்ல சொன்னது? எதுவுமே சொல்ல, நீ ஏன் மாப்பிள்ளைன்னு சொல்கிறத? அங்கே யார் இருக்கா மாப்பிள்ளையா இருக்காரு? ஜூஸு குடிக்கிறியா? சொன்னாங்க ஜூஸு
ஆமா, எனக்கு வேணாம்பா.
மூக்குள்ள இறங்கிச்ச சோறு.
இல்லை மாப்பிள்ள, ஏடின்னு சொன்னல, என்னப்பா நீ ஒரு தடவை சொன்ன புரியாத?
ம்
மண்டையில மூளை இருக்கா இல்லையா? எடு.
அக்கா அப்படி பேசலாமா? பெரிய ஆள் இல்லையா?
நான் பேசலாம் பேசலாம்.
ஒரு அடி அடித்தா சுருண்டு விழுந்துருவா, அந்த மாதிரி இருக்க.
போட்டு தள்ளுபுற நீ.
நான் வந்து சாப்பிட்ற இடத்துல வந்து ஏழரை இழுத்துருச்சு. அடுத்த ஏழரை ஏழுக்குள்ளேயே நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேடியம் போயிடணும், இல்லைன்னா நம்மளை ஸ்பாட்லேயே முடிச்சிருவாங்க.
அண்ணே, அந்த மஞ்சள் சட்டையை வர சொல்லு.
அக்கா அக்கா வாக்கா போயிடலாம். அக்கா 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 வேணாங்க்கா.
ரொம்ப கொடுத்தாலும்.